காணப்படுகிற காரியங்களை குறித்து உங்களிடத்தில் நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் இதன் மூலமாக பஞ்சம் வருகிறது, இதன் மூலமாக தரித்திரம் வருகிறது, இதன் மூலமாக வறுமை வருகிறது, இதன் மூலமாக அழிவே வருகிறது. பஞ்சம் தரித்திரம் கூட அல்ல, இது உலக பிரகாரமான காரியம் அல்ல. இது ஆவிக்குரிய ரீதியில் ஆத்மாவுக்கு ஒரு ஒரு உயிர் மீட்சி அடைய வேண்டிய இடத்துல ஜீவன் போகிற அளவிற்கு ஆக்கி விடுகிறது. அதனால தான் நாம் செத்தவர்களாய் காணப்படுகிறோம். நீதிக்கு என்ன பாவம் செய்தாலும் நமக்கு உணர்வில்லை. என்ன பாவத்தில் நம்ம பிள்ளைகள் இருந்தாலும் அந்த உணர்வில்லை. என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த இடத்துல ஜத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில மிகுந்த தூக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தனாய் எடுக்கப்பட்டான். இந்த தேவ சமூகத்தில் பிரசங்கம் கேட்கிற பொழுது தூக்கம் வந்துடும் சில பேருக்கு. இது உழாது அப்படின்னு நினைப்போம். சரீரம் உழாது, சரீரம் சாவாது, ஆத்மா செத்து போயிடும், ஆத்மா விழுந்து போயிடும். இது மேலிருந்து விழுகிறது என்றால் என்ன? கேட்கிறதோ உன்னதமான சத்தியம், ஆவிக்குரியவர்களுக்கு அறிய வேண்டிய ஆழமான சத்தியம். ஆனால் கண்கள் நித்திரை, மன நித்திரை, ஆவிக்குரிய நித்திரை, பூமிக்குரிய நித்திரை எல்லாம் சேர்ந்து வந்து விடுகிறது. இந்த இடத்துல தாகம் இல்லை, இந்த இடத்துல கவனிப்பு இல்லை, இந்த இடத்துல அங்கிருந்து விழுகிறான். எங்கே தேவ சமூகத்தில் வந்து விழுகிறானா? அப்போஸ்தலர் நடவடிக்கையில நடக்கிற காரியங்கள்லாம் பாருங்க. தேவ சமூகத்தில் வந்து செத்து போகிறாங்க உண்மை இல்லாதபடியினால. தேவ சமூகத்தில் வந்து விழுந்து போகிறாங்க. இது பிரசங்கம் கேட்காம வீட்டில் இருந்தால் கூட இந்த மனுஷன் பழிச்சிருப்பான்னு உலகம் சொல்லும். தேவநாமத்துக்கு எவ்வளோ தூஷணம் கொண்டு வருகிறாங்க பாருங்க. உரைக்கப்படுகிற வார்த்தைகள், தீர்க்கதரிசன வார்த்தைகள், உரைக்கப்படுகிற வார்த்தைகள், அக்கினியின் வார்த்தைகள், உரைக்கப்படுகிற வார்த்தைகள், தேவனுடைய மனதிலிருந்து வருகிற வார்த்தைகள், இதை கேட்பதற்கு ஒரு பாக்கியம். எல்லாம் வருகிறதெல்லாம் சரி, ஆனால் நித்திர நித்திர இன்னும் ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று ஆண்டவர் கேட்கிறார். நித்திர. அப்படி மட்டும் அந்த நித்திரையில அந்த பேதுரு கூட இருந்து ஜெபித்திருப்பான் என்றால் அந்த அரண்மனையில இயேசு மறுதளித்திருக்க மாட்டான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களை கர்த்தரே சொல்லுகிறார், ஒரு மணி நேரம் என்னோடு கூட ஜெபிக்க கூடாதா? அப்புறம் இந்த வாலிபனை எழுப்புகிறான், மரித்தவனை எழுப்பி கொடுக்கிறார் ஆண்டவர். அதையெல்லாம் வல்லமை, சாட்சி, ஊழியம் பிரமிக்கத்தக்கதாக உயர்த்தப்படுகிறது. ஆனால் வீழ்ச்சி வீழ்ச்சி அதை பாருங்க. மூன்று முறை மறுதளிப்பதற்கான காரணம் பேதுரு என்ன? ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட நீங்க விழித்திருக்க கூடாதா? இல்லை, எல்லாரும் கன நித்திரை அடைந்து விட்டாங்க. கர்த்தர் பார்த்தார், விட்டு விட்டார். கடைசியில் ஒருத்தன் கூட சிலுவையின் பாடையில் இல்லை. ஒருத்தன் காட்டி கொடுத்து செத்து போனான், இன்னொருத்தன் மறுதளித்தான். மீதி பத்து பேர் என்ன பண்ணானோ தெரியல, ஓடியா போயிட்டாங்க. இல்லை, நிற்க வேண்டிய இடத்துல நிற்க முடியாது. அதுதான் இந்த வீழ்ச்சியினுடைய மறைமுகமான வியாக்கியானம். கர்த்தருக்காக நிற்க முடிகிறதா? முடியவில்லை. ஏன்? நித்திரை. தூங்க வேணாம் வேதம் சொல்ல, தூங்குங்க, ஆனால் ஆவிக்குரிய நித்திரை. காலத்தை உணர்ந்தவங்களா காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆரம்பிக்கப்பட்டது வசனம்.